Om Sairam. இன்னைக்கு வீடியோல நீங்க பார்க்க போறது வேல்மாறல் மகா மந்திரம் படிச்சு எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு நான் சொன்னேன். அந்த கனவை நான் எப்படி நிஜமாக்கினேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அந்த கனவுக்கும் முருகனோடைய இந்த வேல்மாறல் உருவானதுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு கனெக்ஷன் என்ன அப்படிங்கிற ரீசெண்டா எனக்கு முருகர் உணர்த்தினாரு. சோ எனக்கு வந்த கனவுக்கும் வேல்மாறல் உருவானதுக்கு பின்னாடி இருக்கிற கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறதையும் நான் போன லைவ்ல சொல்லியிருந்தேன். நான் நான்வெஜ் சாப்பிடறதை விட்டுட்டேன், பியூர் Vegetarian ஆயிட்டேன், முருகன் வந்து என்ன சாப்பிட வேண்டாம்னு சொன்னாருன்னு. அதெல்லாம் எப்படிக்கா நடந்துச்சு அதையும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதையும் தான் ஒரு ரெண்டு பார்ட்டா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வேல்மாறலோடைய அர்த்தம் என்ன, அது எப்படி உருவாச்சு அப்படின்னும், அது உருவானதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன அப்படிங்கறதையும், அதை தொட்டு எனக்கு வந்த கனவுக்கு அர்த்தம் என்ன, இந்த ரெண்டுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கறத நம்ம பாத்திரலாம். இப்ப நாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் வந்து வேல்மாறல் படிச்சதும் வேல்மாறல் படிச்சதுக்கு அப்புறம் முருகன் எனக்கு கனவுல காட்சி கொடுத்தாரு அப்படிங்கறதையும் நான் போன வீடியோல சொல்லிட்டேன். கனவுல நான் எப்படி சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி வந்து முருகனை தரிசனம் பண்ணேனோ அதே மாதிரி நான் நிஜத்திலையும் பண்ணேன் அப்படிங்கறதும் உங்களுக்கு தெரியும். சோ இப்போ நீங்க நினைக்கலாம், அதுதான் அந்த கனவுக்கு என்ன அர்த்தம் நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்களே, இப்ப மறுபடியும் அந்த கனவுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு ஏன் மறுபடியும் சொல்றீங்க அப்படின்னா, அது நான் புரிந்து கொண்ட அர்த்தம். அதாவது என்னுடைய ஒரு பேட்டர்ன் அது. அது நான் கனவுல ஒண்ணு பார்த்தேன் அப்படின்னா அதை அப்படியே போய் செய்யறது அப்படிங்கறது ஒரு பேட்டர்ன். அண்ட் அப்ப கனவு வந்த போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நம்ம வந்து ஏதோ தப்பு பண்ணிருப்போமோ, எதுக்கும் போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் நான் சொல்றேன், அதெல்லாம் ஃபைன். ஆனா அதுக்கப்புறம் அந்த கனவுல சம்பந்தமே இல்லாம நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது தம்பி அப்படின்னு நான் ஒண்ணு சொல்லியிருப்பேன் இல்லையா? அது ஏன் நான் சொல்லணும்? சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றேன், அதுக்கப்புறம் ஒரு பையன் கிட்ட சொல்றேன், முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது தெரியுமா, முருகன் முன்னாடி கைகட்டி வாய்ப்பத்தி தான் குனிஞ்சு பணிவாதான் நடந்துக்கணும் தெரியுமா உனக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப அந்த வார்த்தைகள் வரிகள் நான் எதுக்காக சொல்லணும்? அண்ட் முருகன் கருப்பாவும் கருப்பு மயிலையும் நான் பார்த்தேன் இல்லையா, அதெல்லாம் ஏன் வந்தது அப்படிங்கறத பாக்கலாமா? வேல்மாறல் அப்படிங்கிற அந்த மகா மந்திரம் வந்து ஒரு ஔஷத மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் ஔஷத ஔஷத மந்திரம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஔஷதம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல ஔஷதம் அப்படின்னா மருந்து அப்படின்னு அர்த்தம். ஔஷத் மராட்டிலையும் ஔஷதம் தான் சொல்லுவாங்க, மருந்து அப்படின்னு அர்த்தம். அப்ப இது வந்து ஒரு மருந்து மந்திரம். முக்கியமா உடலில் இருக்கிற உபாதைகளை எல்லாம் நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் வேல்மாறல் படிக்கலாம். உடல்ல ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள், நோய்கள் இருந்தாலும் அதுக்கு வேல்மாறல் நீங்க தாராளமா படிக்கலாம். சோ அப்படி எழுதப்பட்ட ஒரு பதினாறு வரிகள் கொண்ட பதினாறு படிகள் கொண்ட இந்த வேல்மாற மந்திரம் வந்து முன்னும் பின்னுமாக திரும்ப திரும்ப அது ரிப்பீட்டடா வர்ற மாதிரி ஆஹ் திரு அருணகிரிநாதர் அவர்கள் கிட்ட அருள் பாரிச்சு இதை வந்து அவர் எழுதினதுதான் இந்த வேல்மாறல் அப்படின்னு நமக்கு தெரியும். வேல்மாறல்ல முக்கியமா நம்ம சொல்ற விஷயம் என்ன?
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த நாலு லைனுக்குள்ள அர்த்தம் என்ன, இதுக்கும் என் கனவுக்குள்ள கனெக்ஷன் என்ன அப்படிங்கறத பாக்கலாமா? ஃபர்ஸ்ட் என் கனவை நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். கனவுல நான் முதல் முதல்ல பாக்குறது ஒரு மலை, ஒரு மலை கோயில் அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப திருத்தணி அப்படிங்கறதும் ஒரு மலை கோயில் தான் இல்லையா? சோ திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படின்னு நம்ம சொல்றது. அப்ப திருத்தணி அப்படிங்கிற மாதிரி நான் கனவுல பார்த்தது திருத்தணி மலையா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் கனவுல பார்த்தது ஒரு மலை கோயில். அப்ப அந்த லைன்ல என்ன எழுதியிருக்கு? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படின்னு நம்ம சொல்றோம். விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அதுல நான் ஃபர்ஸ்ட் ஒரு மலை, அது திருத்தணி மலையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. ஆனா நான் மலையை பாக்குறேன், ஒரு மலை கோயிலை பாக்குறேன். அப்ப ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கிற திருத்தணி மலை, ஒருத்தன் மலை அப்படிங்கறது வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்தது நான் அந்த கனவுல வேலை பாக்குறேன், முருகனை கருப்பா பாக்குறேன், அண்ட் ஒரு கருப்பு மயில பாக்குறேன். முருகனும் மயிலும் கருப்பா இருக்காங்க. முருகனுடைய வேலையும் பாக்குறேன், முருகனையும் பாக்குறேன், முருகனுடைய மயிலையும் பாக்குறேன். முருகனும் மயிலும் கருப்பாக இருக்கிறாங்க. கடைசி லைன் படிச்சு பாருங்க. விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த லைனுக்கும் இந்த கனவுக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. கருத்தன் மயில், நான் கனவுல பார்த்தது கருப்பு மயில். நடத்து குகன், குகன்னா யாரு? முருகன். சோ முருகனையும் பாக்குறேன், வேலே நடத்து குகன் வேலே அப்படிங்கிற நான் தங்க வேலை பார்த்தேன் அந்த கனவுல அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப இந்த நாலு வரியையும் இந்த கனவையும் மேட்ச் பண்ணுங்க. நான் கோயிலுக்கு போறேன், திருத்தணியில் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு மலை கோயிலுக்கு போறேன், வேலை பாக்குறேன், கோயிலுக்குள்ள போறேன், கருத்தன் மயில பாக்குறேன், குகனை பாக்குறேன், வேலையும் பாக்குறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த நாலு வரியும் இந்த நாலு வரியில் இருக்கிற வார்த்தைகளும் என்னுடைய கனவுல நான் பாக்குறேன் அப்படிங்கிறது தான் சூப்பர் goosebumps மூமெண்ட். நீங்க வேண்டி விரும்பி படிக்கிற ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் அர்த்தம் இருக்கிறது. படிக்கிறதும் பூஜை செய்யறதும் சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு மகா மந்திரம் அப்படிங்கிறதுக்கு இந்த நாலு வரிகளும் என்னுடைய இந்த கனவும் தான் ஒரு நல்ல சாட்சின்னு நான் சொல்லுவேன். இந்த நாலு வரியை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இன்ஃபேக்ட் என்ன சொல்றாங்க, நான் உங்களால எதுவுமே சொல்ல முடியலன்னா ஃப்ரீயா இருக்கும்போது அந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிற இந்த நாலு லைனை மட்டும் மனப்பாடம் பண்ணி திரும்ப திரும்ப நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதையும் பண்ணலாம். என்னால எல்லாம் பண்ண முடியல, நாலு வரியை மனப்பாடம் பண்ணிட்டு திரும்ப திரும்ப மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த நாலு வரிக்கே அவ்வளவு சக்தி இருக்கு. இந்த நாலு வரியில இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் நான் என் கனவுல காட்சியாக பார்த்தேன் அப்படிங்கறதுதான் அழகான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நான் செருப்போட கோயிலுக்குள்ள போறேன். கோயிலுக்குள்ள போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேக்குறேன். முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது தம்பி, முருகன் முன்னாடி கைகட்டி வாய்பத்தி பணிவா நடந்துக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப இது இப்படியே ஒரு ஓரமா வைங்க. அடுத்து வேல்மாறல் உருவான கதையை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வள்ளிமலையில தன்னை திரிலோக முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கற்ற கலைகளை எல்லாம் கற்ற மந்திரங்களை எல்லாம் முருகன் முன்னாடியே அதை செஞ்சு காட்டி, நான் கற்ற கலைகளும் என்னுடைய மகா மந்திரம் தான் இருக்கிறதுலயே சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லி ஆணவமா சுவாமிகள் முன்னாடி நடந்துகிட்டாராம். இப்ப அந்த நேரம் முருகன் அருணகிரிநாதருக்கு அருள் வாரித்து பதினாறு வரிகள் கொண்ட இந்த ஔஷத மந்திரம், இந்த மகா மந்திரத்தை முன்னும் பின்னும் வர்ற மாதிரி அறுபத்தி நாலு படிகளா உருவாக்கி இந்த மகா மந்திரத்தை ஒழிக்க வச்சிருக்காரு. அங்க சுவாமிகள் எல்லாம் கூடி இருந்து இந்த அருணகிரிநாதர் எழுதிய இந்த மகா மந்திரத்தை எல்லாம் பாடும்போது உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் நெருப்பு போல எரிய ஆரம்பிச்சிருக்கு. தன் தவறை, தான் செய்த தவறையெல்லாம் ஆஹ் உணர்ந்து மன்னிப்பு கோரி சுவாமிகளுடைய பாதத்தில் சரணாகதி அடைந்து தன் ஆணவத்தையே கீழிறக்கி வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தன் முன்னாடி ஆணவத்தோட நடந்துகிட்ட தான் தான் பெருசு, என் மந்திரம் என் கலை இதுதான் பெருசு, இதுக்கு மேல எதுவும் இல்லை, நான் தான் திரிலோக முருகன் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்தின ஒருத்தனுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்காக எழுதப்பட்ட மகா மந்திரம் தான் இந்த வேல்மாறல் அப்படிங்கறதுதான் இந்த வேல்மாறல் இந்த வேல்மாறல் உரு உருவானதுக்கு பின்னாடி இருக்கிற கதை. சார் தான் தான் பெருசு அப்படின்னு ஆணவத்தோடு நடந்துக்கும் போது அவன் ஆணவத்தை அழிக்க ஒழிக்கிறதுக்காகவே இந்த வேல்மாறலை உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வேல்மாறலை எல்லா சுவாமிகளும் சேர்ந்து பாடும்போது உடம்பெல்லாம் தகதகன்னு எரிதான் அவனுக்கு. ஆணவத்தை எல்லாம் விட்டு ஒழிச்சு சுவாமிகள் பாதத்துல சரணாகதி அடைந்து மன்னிப்பு கோரி அந்த இடத்துல இருந்து விடுதலை பெற்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உருவான மகா மந்திரம் தான் வேல்மாறல் அப்படின்னு. இப்ப இந்த விஷயத்துக்கும் இந்த இந்த விஷயத்துக்கும் என்னுடைய கனவுக்கும் என்ன கனெக்ஷன் மேட்ச் பண்ணி பாருங்க. நான் அந்த கனவுல முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது தம்பி, முருகன் முன்னாடி கைகட்டி பணிவாதான் நடந்துக்கணும் அப்படின்னு நான் சொல்றதுக்கும் இந்த இந்த பின்புலத்துக்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. அப்ப எனக்கு அந்த கனவு வந்ததுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கறத முருகர் எனக்கு உணர்த்திட்டார். எப்படி அப்படின்னா, என் கனவுல நான் ஒரு தப்பு பண்றேன், அந்த தப்ப உணர்ந்து மன்னிச்சுக்கோ முருகான்னு கால்ல விழுகிறேன், சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி கால்ல விழுகிறேன். எந்திரிச்சதுக்கு அப்புறம் சம்பந்தமே இல்லாம முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது தெரியுமா அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப இதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஸ்டோரியும் மேட்ச் ஆகுதா? தாந்தா பெருசு அப்படின்னு ஆணவத்தோட நடந்துகிட்ட ஒருத்தர் மன்னிப்பு கோரி, நான் பெருசு இல்ல நீதான் பெருசு அப்படின்னு மன்னிப்பு கோரி அவருடைய காலடியில சரணாகதி அடைஞ்சு ஆஹ் தன் தவறை உணர்றாங்க. அப்போ அந்த நபருடைய ஆணவம் அழியுது. ஆணவத்தை அழிக்க உருவாக்கப்பட்ட மந்திரம் தான் வேல்மாறல். அப்ப இதே விஷயம், இதே கருவுதான் எனக்கு கனவா வந்திருக்கு அப்படின்னு எனக்கு முருகன் ஒரு பிப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கேப்ல எனக்கு இதை உணர்த்தினாரு. வேல்மாறல், எனக்கு வந்த வேல்மாறல் காட்சி, வேல்மாறல் கனவு காட்சி அப்படிங்கிற அந்த விஷயமும், வேல்மாறல் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற கதையும் டோட்டலா மேட்ச் ஆகுது. அண்ட் நாலு வரியில திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற அந்த நாலு வரியில வர்ற ஒவ்வொரு வார்த்தையையும் என்னுடைய கனவுல நான் காட்சியா பார்த்திருக்கேன் அப்படின்னா இந்த வேல்மாறல் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்லவே வேண்டாம். ஏன்னா மொத்தமா இந்த வீடியோலயே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். வேல்மாறலுடைய முக்கியமான நாலு படிகள்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நான் கனவுல பார்த்துட்டேன். அண்ட் வேல்மாறல் உருவானதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னவோ அந்த கதை தான் நான் கோயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு காட்சியா வந்திருக்கு. அதாவது அந்த கதை வந்து ஒரு கருவா இருந்திருக்கு. ஒரு கருவா எடுத்துக்கிட்டு அது சம்பந்தமான விஷயம்தான் என்னுடைய கனவுல நடந்திருக்கு. ஆக மொத்தம் முருகன் எனக்கு உணர்த்தினது என்ன அப்படின்னா, நீ கோயிலுக்குள்ள செருப்பு போட்டு, நான் கோயிலுக்குள்ள போய் செருப்பு போட்டு மன்னிப்பு கேட்டு முருகனுக்கு ஆணவம் பிடிக்காது அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா, இதுதான் வேல்மாறலுடைய பேசிக்கே. வேல்மாறல் உருவானதுக்கு பின்னாடி இருக்கிற கதையே இதுதான் அப்படிங்கறதான் முருகன் எனக்கு உணர்த்தினார். இதை ஏன் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லல அப்படின்னா, முதல்ல இந்த கனவு வந்து அடுத்த நாளே நான் வந்து நானா நான் நான் வந்து என்ன நினைச்சிட்டு போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணினேனோ அத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனா நான் முருகன் கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், உண்மையாலுமே இந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு லீடு கிடைச்சது. லீடு கிடைச்சுதான் இந்த கனவுக்கு இதுதாம்மா அர்த்தம், நீ எந்த வேல்மாறலை மனமுருகி பயபக்தியோட படிச்சியோ அந்த வேல்மாறலுக்கு சம்பந்தமான காட்சியத்தான் நான் உனக்கு கனவுல கொடுத்திருக்கேன் அப்படிங்கறத உணர்த்தினார். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இந்த வேல்மாறல் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். நீங்க பயபக்தியோட உண்மையான நம்பிக்கையோட முருகன் மேல இருக்கிற அன்போட நீங்க இந்த வேல்மாறலை படிச்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய இந்த அனுபவமே ஒரு நல்ல உதாரணம் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு இருந்த ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் கனவுல வர்றதை அப்படியே செஞ்சிருவேன். சோ அதனால நான் போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டேன். அதுல முருகனுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது, முருகனுக்கு ஆணவம் பிடிக்காதுன்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படிங்கிறது எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு முருகன் இதுக்கான லீட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த இந்த ஹிஸ்டரி இந்த எல்லாம் நான் புக்ல படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இதனாலதான் இந்த கனவு வந்திருக்கு அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. இது சாக்ஷாத் முருகனே எனக்கு உணர்த்தினதுதான். அப்ப வேல்மாறல் சாதாரண விஷயம் இல்ல, அப்படிதானே? வேல்மாறல்ல நம்ம என்ன படிக்கிறோமோ அதைத்தான் நம்ம கனவுல பாத்திருக்கோம். அண்ட் வேல்மாறல் உருவானதுக்கு பின்னாடி இருக்கிற என்ன கதை இருக்குதோ அந்த கதையை தான் நம்ம கனவுல, அந்த கதையையும் சேர்த்துதான் நம்ம கனவுல பாத்திருக்கோம். அந்த ஹிஸ்டரிய தான் ஒரு கனவு காட்சியை முருகன் நமக்கு உணர்த்திருக்காரு அப்படின்னு புரிஞ்சோனே நான் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டேன். இனி வேல்மாறலை விடக்கூடாது, சீரியஸா படிக்கணும், கூடவே வேல்மாறல் பூஜை முடிக்கிற வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோட இருந்தேன். வேல்மாறல் வந்து நான் இவ்வளோ நாள் அப்படின்னு எந்த கணக்கும் வச்சுக்கல, நம்ம கட்டட வேலை ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் வேல்மாறல் பூஜை பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவோட இருந்தேன். வேல்மாறல் தொடங்கி நான் பூஜை போயிட்டு இருந்தேன். இந்த ஜான்வரி மாசம் நான் வேல்மாறல் தொடங்குறேன், போயிட்டு இருந்தேன். இது த்ரூ அவுட் டேல நான் வந்து நான்வெஜ்ஜை வீட்டுக்குள்ள கொண்டு வரவே இல்லை. நான் யாருக்குமே நான் செய்யல, நானும் சாப்பிடவே இல்லை. இந்த நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு பின்னாடி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இந்த ருத்ராட்ச போடும் போதே என்கிட்ட எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ருத்ராட்சியை யோசிச்சு போடுங்க, ருத்ராட்ச போட்டா எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும், அப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நீங்க சாப்பிட்டாலும் அது சாப்பிட வேண்டாங்கிற எண்ணம் வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் நம்பல. ஆனா நான் நான்வெஜ் சாப்பிடுற மாதிரி இருந்தா இதுக்கு பின்னாடி என்னென்ன ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு நான்வெஜ் சாப்பிடும் போதாகட்டும், ஏதாவது கண்டலன்ஸுக்கு போகும்போதாகட்டும், நைட்டு தூங்கும் போதாகட்டும், மென்சஸ் அப்போ ஆகட்டும், அப்பெல்லாம் நான் இதை கழட்டி வச்சிருவேன். கழட்டி வச்சு ஆஹ் அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் நான் போடுவேன். அதெல்லாம் நான் கரெக்டா ரூல்ஸை வந்து கரெக்டா ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். சப்போஸ் நம்ம தப்பி தவறி நான்வெஜ் சாப்பிட்டேன் அப்படின்னாலோ, இல்ல தப்பி தவறி நான் வந்து கண்டலன்ஸ் போகும்போது மறந்தாப்படி இதை போட்டுக்கிட்டேன், கழட்ட மறந்துட்டேன் அப்படின்னாலோ, வீட்டுக்கு வந்து இதை கழட்டி பச்சை பால்ல போட்டு எடுக்கணும், போட்டு எடுத்தாதான் அது வந்து சுத்தமாகும் அப்படின்னு எனக்கு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நான் இதை போட்டுக்கிட்டேன். ஆனா உண்மை என்னன்னா, ருத்ராட்ச போட்டா எது எது மேலையும் பற்று இல்லாம போயிரும், சிவன் வந்து எப்படி அப்படின்னா எல்லாத்தையும் விட வச்சிருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு அது தோணல. பட் பட் வேல்மாறல் வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், வேல்மாறல் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த ருத்ராட்ச போட்டதுக்கு அப்புறம், ருத்ராட்ச போட்டதுக்கு அப்புறம் வேல்மாறல் தொடங்குறதுக்கு முன்னாடி முன்னாடியே ஒரு ரெண்டு மாசமா எனக்கு வந்து முருகன் உணர்த்திக்கிட்டே இருந்தாரு, நீ வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுமா, நீ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஏன்னா என்னால அது உணர முடிஞ்சுது, என்னால எனக்கு அது புரியுது. அண்ட் இன்ஸ்டாகிராம்ல மெசேஜா வந்தது, வீடியோஸ்ல வந்தது, அது போகவே என் மண்டை வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தது, நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதோ அப்படின்னு சொல்லுது. ஆனா என் மனசு வந்து ஏத்துக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு அது சாப்பிடணும்னு தோணுது, அதனால நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். அப்படி நான் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நெக்ஸ்ட் பார்ட்ல பாக்கலாம். இப்ப வேல்மாறல் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க.
எப்படி அக்கா Vegetarian ஆன முருகன் என்னெல்லாம் பண்ணாருங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். எப்படி இருந்துச்சு இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தோடைய அற்புதம் அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.